வணக்கம், நான் சிவசூர்யா செந்தில்குமார், கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது, ஒரு ஜாதக கட்டத்தில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதக கட்டத்தில் சனியும் ராகுவும், அது எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். சனியும் ராகுவும் உங்கள் ஜாதக கட்டத்தில் இணைஞ்சி இருந்ததுன்னா வாழ்நாள் முழுக்க பற்றாக்குறையான வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். அதாவது அரைகுறை வாழ்க்கையை வாழ போகிறீங்கன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிற பரிகாரத்தை பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் விடுதலை ஆயிடலாம். வர்ற தை அமாவாசை அன்னைக்கு ஓடும் நதிகள் அல்லது அருவி அல்லது கடற்கரை இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஸ்நானம் பண்ணி நவக்கிரக சன்னதியில் உள்ள சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் சனிக்கிழமையில், அதாவது தேய்பிறை சனிக்கிழமையில் ராகு பகவானுக்கு புது அகல் விளக்கில் 2 தீபம், சனி பகவானுக்கு புது அகல் விளக்கில் 2 தீபம். அதில் என்னென்ன போடணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ராகு பகவானுக்கு ஏற்றக்கூடிய அந்த அகல் தீபத்தில் கருப்பு உளுந்தை வறுத்துக்குங்க கொஞ்சமாக, அதை பொடி பண்ணிக்கோங்க. அதில் ஏலக்காய் அதையும் பொடி பண்ணிக்கோங்க, மிக்சியில் போட்டு அடித்து பொடி பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் அதையும் பொடி பண்ணிக்கோங்க. இந்த மூணையும் அகல் விளக்கில் முதல்ல போட்டுருங்க. அது மேலே இலுப்ப எண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இது அஞ்சையும் நிரப்பி வாழைத்தண்டு திரிநூல், வாழைத்தண்டு திரிநூல்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் தருவாங்க. அந்த திரிநூலால் ராகு பகவானுக்கு விளக்கேற்றணும். அப்போ தான் நீங்கள் வாழையடி வாழையாக ஏற்பட்ட அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே போல் சனி பகவானுக்கு ஏற்றும் போது கருப்பு எள்ளை வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. ஆலமரத்து விழுதோட வேர், அந்த ஆலமரத்து விழுதை வந்து கட் பண்ணி காய வச்சு அதையும் பொடி பண்ணிக்கோங்க. இதோட பால் பெருங்காயம்னு கேட்டால் கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில், அதையும் காய வச்சு பவுட்ரு ஆக்கிங்க. இது மூணையும் அந்த அகல் விளக்கில் போடுங்க. சுத்தமான நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய், இது அஞ்சு எண்ணெயும் சேர்த்து சுத்தமான கருப்பு காடா துணி வாங்கிக்கோங்க. அதை திரிநூல் மாதிரி திரித்து அந்த தீபத்தை சனி பகவானுக்கு ஏற்றுங்க. இதை நீங்கள் ராகு காலத்தில் சனி ஓரையில் ஏற்றினாலும் சரி, அல்லது சனி ஓரையிலேயே ஏற்றினாலும் சரி தான். இந்த விளக்கு ஏற்றும் போது நீங்கள் ராகுக்கு கருப்பு கலர் துணியில் கருப்பு கலர் வஸ்திரமும், சனி பகவானுக்கு டார்க் ப்ளூ கருநீல வஸ்திரமும் சாத்தி விளக்கேற்றணும். அவங்க தலையில் புஷ்பம் வைங்க, கண்டிப்பாக முள்ளரும்பு புஷ்பம் வச்சா ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த 2 பேருக்கும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கணும் பாதத்தில். இதை நீங்கள் முடிச்சுட்டு 9 சுற்று சுற்றிட்டு சிவபெருமானுக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கணும். இந்த சனியும் ராகுவும் உங்கள் ஜாதகட்டத்தில் எங்கே இணைஞ்சிருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு விதமான தோஷத்தை ஏற்படுத்தும்.
இந்த ராகுவும் சனியும் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இணைஞ்சிருந்தாலும் அது கண்டிப்பாக தோஷம்தான், டபுள் தோஷம் அப்படின்னு அர்த்தம். 100% தோஷத்தை உங்களுக்கு செய்ய போகுதுன்னு அர்த்தம். இந்த தோஷத்தில் நீங்கள் விடுபடணும்னா நான் சொன்ன பரிகாரத்தை செஞ்சுங்க. நீங்கள் முதல்ல நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். முதல்ல சப்ஸ்கிரைபராக வந்து என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிறகு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.